இந்த மாதிரி மஞ்சளை வாங்கி நல்லா கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 4-5 தடவை நல்லா அலம்பின பின்னாடி இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வேக வைக்கணும். அது எப்படி வெந்ததுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். குக்கரில் வச்சுருக்கேன். அந்த குக்கர் மூடியில் இருக்கிற கேஸ்கெட்டை எடுத்துட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி அரை மணி நேரம், 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வேக வைக்கணும். 20 நிமிஷம் வெந்த உடனே இந்த மஞ்சளை நம்ம எடுத்து இப்போ பாருங்கள், இப்படி கட் பண்ணிங்கன்னா டக்குன்னு கட் பண்ண வரும். இதே நீங்கள் பச்சை மஞ்சளை கட் பண்ணிங்கன்னா உள்ளே பிங்க் கலரில் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். வேக வச்ச மஞ்சள் கொஞ்சம் லைட் கலராக இருக்கும். ஆனால் இது நல்லா காஞ்ச உடனே திரிச்சோம்னா சூப்பராக மஞ்சள் பொடி ரெடியாக இருக்கும். இதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு சின்னதாக பீஸ் எடுத்து உடச்சோம்னா உடையணும். அந்த அளவுக்கு வெயிலில் காய வைக்கணும். 4 கிலோ மஞ்சள் பாருங்கள், கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா காய காய கொஞ்சோண்டு ஆயிரும். 4 கிலோ மஞ்சளில் 1/4 கிலோலேருந்து 300 கிராம் தான் உங்களுக்கு மஞ்சள் கிடைக்கும். ஆனால் அதை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடை மஞ்சள் ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல இதை 1/4 ஸ்பூன் போட்டாலே போதும். உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. நீங்கள் தயவுசெய்து இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி மஞ்சளை வாங்கி வேக வச்சு மஞ்சள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா யூஸாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நன்றி, வணக்கம். நான் நல்லா காய வச்சு 3 நாள் 4 அப்புறம் போய் திரிச்சிட்டு வந்த வீட்டில் திரித்த மஞ்சள். இது எவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் கவனமாக பண்ணோம்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கு வேண்டிய மஞ்சள் பொடி கிடச்சிரும். கடையில் வாங்கவே வேண்டாம். நன்றி, நன்றி.